சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, arul vakku peedam சக்தி மிக்கதாக அமைவதற்கு அருளாளர்கள் arul vakku peedam அமைப்பதற்கு முன்பதாக அருளாளர்கள் கையாளக்கூடிய ஓர் ரகசிய thanthiriga valimurai சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அருளாளர்களே, arul vakku peedam அமைக்கக்கூடிய இடத்தில் நாற்பத்தி எட்டு விதமான நறுமணமிக்க வாசனை திரவியங்களை ஊற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு நறுமணமிக்க வாசனை திரவியங்களை ஊற்றிய பிறகு அதற்கு மேல் அருள்வாக்கில் வரக்கூடிய தெய்வமானது ஆண் தெய்வமாக இருந்தால் ஆண் தர்ப்பை புல்லை இட வேண்டும். அல்லது அருள்வாக்கில் வரக்கூடிய தெய்வமானது பெண் தெய்வமாக இருந்தால் பெண் தர்ப்பை புல்லை இட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு தர்ப்பை புல்லை வைத்த பிறகு அதற்கு மேல் ஏதேனும் ஒரு வலம்புரி சங்கை ஒன்றை வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு வலம்புரி சங்கை ஒன்றை வைத்த பிறகு அதற்கு மேலாக ஸ்படிகத்தால் செய்யப்பட்ட பிரமிட் என்று அழைக்கப்படுகின்ற முக்கோணம் ஒன்றை வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அதற்கு மேலாக தேவதாரு மரக்கட்டையால் செய்யப்பட்ட சூளம் ஒன்றை வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அருளாளர்களின் கவனத்திற்கு, ஆக இவற்றை எல்லாம் பௌர்ணமி திதியில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவ்வாறு அந்த பௌர்ணமி திதி பிரம்ம முகூர்த்த வேளையில் இருந்து அடுத்த பௌர்ணமி பிரம்ம முகூர்த்த வேளை வரையிலும் ஒவ்வொரு பிரம்ம முகூர்த்த வேளையிலும் அருளாளர்கள் அங்கே ஓம் என்னும் பிரவண மந்திரத்தை நூத்தி எட்டு முறையோ அல்லது ஆயிரத்தி எட்டு முறையோ ஜெபித்து உரு ஏற்றி கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அருளாளர்களை, ஆக இவ்வாறு நூத்தி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு முறை ஓம் என்னும் பிரவண மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த வேளையில் அங்கே தினமும் அருளாளர்கள் ஜெபித்து கொண்டே இருப்பதால் அந்த இடம் முழுவதும் ஓங்கார பிரவண மந்திரமானது சூழ்ந்திருக்கும். அங்கே ஓங்கார ஓசையானது பிரவாகம் எடுத்திருக்கும் என்பதால் அங்கே அமர்ந்து அருளாளர்கள் அருள்வாக்கு தரக்கூடியதால் அதீத பலன்களை அருளாளர்களின் மூலமாக, அருளாளர்களினுடைய வாக்கின் மூலமாகவும் அருளாளர்களை சந்திக்கக்கூடிய அடியார்களுக்கும் அனைவருக்கும் நன்மையான சிறப்பான அதீத பலன்கள் கிட்டும் என்று தாந்திரீக நூல்களில் கூறப்பட்டு இருக்கின்றது என்பதை சொல்லிக்கிட்டு, மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொளி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொளி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொளி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.